Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Claina Tailoringல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ சம்பாதிக்கலாம், நம்ம எப்படிலாம் ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ணலாம், எப்படி வந்து கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோனாக இருக்கட்டும், லேஸாக இருக்கட்டும், நாட்டம் அந்த குஞ்சமாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கும் வந்து ஒரு மன திருப்தியாக இருக்கும். நமக்கும் அது போல் அவங்க பைசா கொடுக்கும்போது அது நமக்கு வாங்கும்போது நமக்கு ஒரு மனது சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ப்ளவுஸ் டிசைன்லாம் நான் பண்ணியிருப்பேன். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நியூவாக நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ப்ளவுஸ் டிசைன் வைக்கணுன்னாலும் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற அளவுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை போல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஒரு ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன்னா மொத்தமாக அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு கல்யாணம் பொண்ணாக இருக்கட்டும், இல்லை அவங்க ரிலேட்டிவ் மற்றவங்க இருந்தாலும் எல்லாருமே எடுத்து வந்து கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு கொஞ்சம் நமக்கு ஒரு லாபமாகவும் இருக்கும். ஒரு ஃபேமிலியில் எப்படி ஒரு 10 ப்ளவுஸ் குறைஞ்சது ஒரு 7-8 ப்ளவுஸாவது நமக்கு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அதில் கொஞ்சம் நம்ம லாபம் பார்க்கலாம். அதுவும் இந்த லேஸு, ஸ்டோனு அந்த மாதிரி நாட்டு கொஞ்சம் அந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க ஒரு டிசைன் கேட்டிருக்காங்க, அதாவது பப்ஸ்லி வச்சு அந்த நாட்டு கொஞ்சம் அடுக்கடுக்காக அப்படி வச்சு கேட்டிருந்தாங்க. இப்போல்லாம் வந்து ப்ளவுஸ் டிசைனும் அவங்களே நெட்டில் எடுத்து அமைச்சு விடுவாங்க, வாட்ஸ்அப்பில் எனக்கு சென்ட் பண்ணுவாங்க. அந்த டிசைன் நம்ம பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச டிசைன் நீங்கள் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானே எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ இல்லை என்னால் அந்த டைமிங் வச்சு தான் நான் வந்து டிசைன் பண்ண முடியும். ஏன்னா சில ப்ளவுஸ் வந்து சீக்கிரம் டிசைன் பண்ணிடலாம், சில ப்ளவுஸுக்கு வந்து ரொம்ப டைம் இழுக்கும். ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் தான் நமக்கு டிசைன் பண்ண முடியும். அதாவது ஸ்டிச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணணுன்னா கொஞ்சம் நமக்கு டைம் அதிகமாக நம்ம எடுத்துப்போம். அப்படிங்கும்போது ஸ்டோன் வைக்கும்போது உருட்டி உருட்டி தான் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். ஃபாஸ்ட்டாக நம்மளால் தைக்க முடியாது, ஏன்னா நீடில் வந்து உடஞ்சிரும். அப்படிங்கிறதுனால உருட்டி தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நிறைய டைம் இருக்கும். இதே பாருங்கள், இந்த டிசைனை பாருங்கள், இது வந்து நல்லாவே இருக்கும். இந்த டிசைன்லாம் நான் பண்ணும்போது நிறையவே எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதாவது காலையில் ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா ஒரு 12 மணி நேரம், 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் எனக்கு எக்ஸ்ட்ரா இது டைம் ஆயிடுச்சு. அது போலலாம் நம்ம கொஞ்சம் எக்ஸஸாக பீடு கட்டணும், ஸ்டோன் ஒட்டி அதை நம்ம வந்து டிசைன் பண்ணணும். கொஞ்சம் எக்ஸஸாக நமக்கு வந்து சாரீ கிளாத்தை மடிச்சுலாம் டிசைன் பண்ணுற மாதிரிலாம் இருந்தால் நமக்கு நிறைய டைம் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அமௌண்ட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது.
நீங்களும் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய வீடியோவை பாருங்கள். அதில் வந்து எப்படி அந்த டிசைன்லாம் பண்ணியிருப்பேன் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போடும்போது நீங்கள் அதை பாருங்கள். இப்போ டிசைன் பண்ணி முடித்த பிறகு தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். அது எப்படின்ட்டு நான் காமிக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துங்க. அதாவது ஒரு ஐடியாவுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒரு ஃபேமிலியில் உள்ளவங்க ரெண்டு சாரீ ஒரே கலரிலும் ஒரு சாரீ மட்டும் வேறு கலரில் இருக்கும். அதில் வேறு கலரில் உள்ள டிசைன் அவங்க அமுச்சு விட்டாங்க, நான் பண்ணிட்டேன். ஒருத்தவங்க கொஞ்சம் சிம்பிளாக லேஸ் மட்டும் வச்சா போதும்க்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. லேஸ் வச்சு அவங்களுக்கு அந்த 3 அடுக்கு நாட்டு மட்டும் வச்சு விட்ருக்கோம். மேக்ஸிமம் இப்போ நிறையா கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னெல்லாம் வந்து ஸ்டோன் வச்சா மாதிரி எனக்கு அந்த நாட்டு மணி வைங்க அப்படிலாம் கேட்பாங்க. இப்போ ட்ரெஸ் வாஷ் பண்ணும்போது அப்படி இல்லைன்னா எங்கேனா வெளியில் போகும்போது அந்த மிஸ் ஆகிடுது போல், இல்லை பீடு வெளுத்துடுது, ஸ்டோன்லாம் கொட்டிடுது, அது போல் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அந்த சாரீ கிளாத்லேயே எங்களுக்கு நாட்டு கொஞ்சம் வச்சுடுங்க, அப்படி ஃபேன்சியாக எங்களுக்கு வேணாம் அப்படி சொல்லிடுறாங்க. இந்த நாட்டு வந்து கிளாத்லேயே வைக்கும்போது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நார்மல் நாட்டாக நான் எப்போதுமே நான் வைக்க மாட்டேன். ஆனால் அதுதான் ரொம்ப டைம் இழுக்காது, டக்கு டக்குன்னு வச்சு விட்டுடலாம். அந்த இது ரவுண்ட் ஷேப்பாக நம்ம வந்து கொஞ்சம் இந்த நாட்டு வைக்கும்போது கொஞ்சம் எக்ஸஸாக நமக்கு துணி இருந்தால் தான் இந்த நாட்டு நம்மளால் வைக்க முடியும். அதனால் அந்த மாதிரி நாட்டே தான் நான் இப்போ எல்லாருக்கும் கேட்குறவங்களுக்கு வச்சு விட்றது. கேட்காதவங்களுக்கும் இதுவே நான் வச்சு விட்ருவேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அது பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இப்போ ஒரு ஃபேமிலியில் தான் முடிஞ்சிட்டு இது வந்து அவங்க ரிலேட்டிவ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ட்ரெஸ் தான் இதெல்லாம். நார்மலாக இது வந்து ஒரு லேஸ் மட்டும் வச்சு தைச்சி விடுங்க, மற்றபடி எனக்கு டிசைன்லாம் ஒன்றும் வேணாம் அப்படி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பிஸ்தா க்ரீனு ப்ளவுஸு, சாரீ இதே கலருங்கிறதுனால எங்களுக்கு வேறு மிங்கிள் பண்ணி வேறு கலருக்கு வைக்க முடியல. பிஸ்தா க்ரீனுக்கு வித்து கோல்டன் கலந்து நான் டிசைன் பண்ணியிருக்கேன். அதாவது லேஸ் மட்டும் தைச்சி வச்சுருக்கேன். லேஸ் நான் மெலிஸ் லேஸாக இருந்ததுனால கைக்கு 2 ரூபா வச்சுட்டு கழுத்துக்கு 1 ரூபா வச்சுட்டு அப்புறம் அந்த டைமண்ட் ஷேப்பில் ஒரு லேஸ் எக்ஸஸை நாங்கள் வச்சுருக்கோம். அப்படி வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் மெயினாக எங்களுடைய ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னா கட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டிங் வந்து மெஷர்மெண்ட் வந்து ஒரு முறையான ஒரு மெஷர்மெண்ட்டோட கட்டிங் இருக்கும்போது ஸ்டிச்சிங் அதை விட இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ நம்ம ப்ளவுஸை வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. என்னுடைய ப்ளவுஸ் எப்போதுமே நான் என்ன ஆசைப்படுவேன்னா, என்னுடைய ப்ளவுஸ் வந்து ஒரு இடத்துக்கு தைக்க போகும்போது என்னுடைய அந்த ப்ளவுஸ் அளவுக்கு போகும்பொழுது அதை பார்த்து உள் சைடு பார்த்து அது நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க மனசில் நினைக்கிற அளவுக்கு நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் எவ்வளோ அழகாக அந்த ஒரு ஃப்ளவரோட அந்த இதழ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப நல்ல ஒரு லுக்கோடு நான் வந்து டிசைன் பண்ணியிருப்பேன். இப்போலாம் இந்த மாதிரி ஒரு நாட்டு அந்த கொஞ்சம் வைக்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. கஸ்டமருக்கும் அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் பார்க்கும்பொழுது. இந்த பிங்க் கலர் சாரீக்கு வந்து பிங்க் கலரு ப்ளவுஸு சாரீ ப்ளவுஸும் பிங்க் கலர் தான். அதனால் நாங்கள் பிங்க்கு வித் கோல்டன் கலந்த மாதிரி அவங்களுக்கு லேஸும் ஸ்டோனும் வச்சுருப்பேன். இந்த ஸ்டோன் வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. அதனால் லேஸ் வச்சுட்டு ஸ்டோனு கொஞ்சம் சைடில் வச்சுருப்பேன். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு லுக் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவுட்லுக்கு கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பஃப் ஸ்லீவு இப்போ நேராக மேக்ஸிமம் எல்லா கஸ்டமருமே இந்த மாதிரி பஃப் ஸ்லீவுக்கு ஆசைப்படுறாங்க. இது ஒரு பஃப், அதாவது இது பார்ட்ரு பஃப்னு நாங்கள் சொல்லுவோம். இன்னொன்று கயல் பஃப்னு ஒன்று இருக்கும். அந்த பஃப்பும் இந்த பஃப்பு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சேன் பாருங்க, அந்த பஃப் தான் இப்போ மேக்ஸிமம் நிறைய கஸ்டமர் விரும்புகிறாங்க. இது ஆரி ஒர்க்கு, இது கல்யாண பொண்ணுக்கு ரெடிமேடு ஆரி ப்ளவுஸுங்கிறதுனால நம்ம அவங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் எடுத்துருக்கோமோ அந்த மெஷர்மெண்ட்டு படி கரெக்டாக நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய பேக் நெக்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதில் பேக் நெக்கை ரொம்ப அகலமாக கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஷோல்ட்ரு கையிலும் அதே அகலத்துக்கு நம்ம பேக் நெக்கை ரவுண்ட் பண்ணோன்னா ஷோல்டர் அவங்களுக்கு கையிலும். அதனால நம்ம என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு தான் அந்த நெக்கு வந்து அவுட்லைன் விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். இதை நாங்கள் வந்து கஸ்டமர்கிட்டையும் சொல்லிவிடுவோம். ரெடிமேட் ப்ளவுஸுங்கிறதுனால உங்கள் மெஷர்மெண்ட்டு கொடுக்கல ரொம்ப பாடியாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மெஷர்மெண்ட்டு போட்டு அவங்க ஆரி ஒர்க்கு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இது இப்படி தான் வரும் தச்சா அப்படின்னு நாங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லியிருப்போம். அதனால் எங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. நெக்ஸ்ட்டு பிங்க் கலர் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸும் வந்து கல்யாணம் பொண்ணோட தான். இந்த ப்ளவுஸு கொஞ்சம் மெஷர்மெண்ட்டு கொஞ்சம் நல்லாவே போட்டிருப்பாங்க போல். ஏன்னா அந்த பொண்ணுக்கு என்ன measurement, body size, sleeve, back neck, front நெக்லாம் அதே அளவுக்கு கரெக்டாக எங்களுக்கு அவுட்லைன் விட்டு ஸ்டிச் பண்ணும்போது எங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்துச்சு. இந்த நாட்டு கொஞ்சத்தை பாருங்கள். நான் அதுக்கு அந்த க்ரீன் கலர் ப்ளவுஸுக்கு வந்து அந்த ஹேங்கிங் மணி ஸ்டோன்லாம் வச்சுட்டு இதுக்கு சேரீலேயே நான் அந்த அடுக்கு நாட்டை வச்சு விட்ருக்கோம் பாருங்க. இது பிங்க் கலர் ப்ளவுஸு நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுமாதிரி மெஷர்மெண்ட்டு படி நாங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக எங்களுக்கு ஸ்டிச் பண்ண வந்துச்சு. நாங்கள் தையக்கூலி வந்து எங்கள் டைலரிங் ஷாப்பில் ஆரி ஒர்க்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு 500 நாங்கள் வாங்குகிறோம். நார்மல் ப்ளவுஸுக்கு 250 வாங்குகிறோம். நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதிகமாக வாங்குறேன்னா இல்லை கம்மியாக வாங்குறேனா அப்படின்ட்டு நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், என்ன டிசைனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாட்ஸ்அப்பில் எந்த டிசைன் அனுப்பிவிட்டாலும் எங்களால் அதை ஸ்டிச் பண்ணி கொடுக்க எங்களால் முடியும். இது இல்லாமல் மிஷின் எம்ப்ராய்டிங், ஆரி ஒர்க்கு எதாக இருந்தாலும் நீங்கள் மெஷர்மெண்ட்டு நீங்கள் எடுத்து அனுப்புனாலும் சரி, இல்லை ஃபோட்டோ அனுப்பிச்சினாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டு போட்டு உங்களுக்கு டிசைன் பண்ணி நாங்கள் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி எங்களால் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு கொரியரில் போட்டு விட்டால் நாங்களும் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொரியரில் போட்டு விட்ருவோம். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இது ஒரு ஃபேமிலி விட்ட ஆளுங்கள் தான். இது எப்படியும் நான் வந்து 2000, ஏன்னா ஆரி ஒர்க்கு ரெண்டும் 500 500 1100, சாரி 1000. இதெல்லாமல் அந்த இந்த எக்ஸஸான அந்த நாட்டு கொஞ்சம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து 80 ரூபா போட்டு அப்போ 160, அப்போ அது 1000 160 நான் வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் மற்ற ப்ளவுஸ் டிசைன் பண்ணியிருக்கேன்னா அது எல்லாம் சேர்ந்து எனக்கு 2000க்கு அதிகமாகவே எனக்கு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் டைலர் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களாலையும் இந்த மாதிரி டிசைன் பண்ண முடியும். நீங்களும் நிறைய சம்பாதிக்கலாம். டைலர் தொழில் வந்து ரொம்ப கெத்தான தொழில், கௌரவமான தொழில். நான் ஒரு டைலர்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி டைலர் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்களும் அதை போல் சம்பாதிக்கலாம். இல்லை நீங்கள் கடை வைக்கலனாலும் நீங்கள் வீட்டில் இருந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இந்த டிசைன்லாம் எப்படி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த டிசைன் வந்து அர்ஜெண்ட்டாக எனக்கு வந்து வேணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட் நாளே கொடுத்துட்டு கேட்டாங்க. எனக்கு இது ஆல்ரெடி நான் முன்னாடியே நிறைய டிசைன் ப்ளவுஸ்லாம் வாங்கிட்டேன். அப்படி இருந்தும் சரி என்ன டிசைன் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது சரி ஓகே ஒன் சைடு இந்த மாதிரி சாரீ கிளாத்தை 2க்கு 2 இன்ச்சு கட் பண்ணி இந்த மாதிரி சுருட்டி அதில் பீடு வச்சு நம்ம ஒரு சைடாக ஸ்டிச் பண்ணிவிடும். இன்னொரு சைடு இந்த மாதிரி நாட் ரோப்பை கோக்குற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.